Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கிறிஸ்பியான ஹெல்த்தியான பீட்ரூட் வடகம் தாங்க. நம்ம வீட்லேயே கலர்ஃபுல்லாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்காக ஒரு பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே காரத்துக்காக 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துனா கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது வந்து ஒரு டம்ளர் அரிசியில் vadagam போடுறதுக்கான அளவுங்க. நீங்கள் வேணும்னா காரத்துக்கு இன்னும் ஒரு வரமிளகாய் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. வடகத்துக்கான கூழ் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் போல் அரிசியை ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் நீங்கள் நார்மலாக அரைச்சி எடுத்தீங்கன்னாவே சரியாக இருக்கும். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அதில் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஆல்ரெடி அரை டம்ளர் தண்ணி வந்து பீட்ரூட் அரைக்கும் போது சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ 5 டம்ளர் தண்ணி வச்சா சரியாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்ச பிற்பாடு நம்ம அரைச்ச பீட்ரூட் விழுது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி விட்டு நல்லா கொதி வர அளவுக்கு விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். ஸோ பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியில் இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சேர்க்கலாங்க. கரண்டி அப்படி இல்லைன்னா விஸ்க் ஏதாவது ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலக்கணும். அடுப்பை கண்டிப்பாக சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு குயிக்காக திக்காயிருங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசி மாவு பொறுமையாக நல்லா வெந்து கிடைக்கும். இதில் வந்து அப்படியே பபுள்ஸ் வருங்க. அது வேக வேக நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுங்க. கலக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா பொறுமையாக அது வேகிற வரைக்கும் விட்டு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வடகத்தை வந்து காய வைக்கும்போது அதில் வெடிப்பு வந்துருங்க. ஸோ இது பாருங்கள், இது மாதிரி பபுள்ஸ் வந்துட்டு நல்லா அருமையாக கிளாஸியாக வெந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடகத்தோட இந்த கூழை எடுத்து கீழே வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம vadagam போட ஆரம்பிச்சிடலாம். வடகத்தோட கூழ் கூட நான் கொஞ்சம் போல் சீரகத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நம்மளோட கூழ் ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்பூனாலேயோ அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சோ உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம vadagam போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி வெள்ளை துணி ஒன்று விரிச்சிட்டு அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கைகளாலேயே வடகத்தை கில்லு வடகமாக போடணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து இன்னொரு அரை டம்ளர் தண்ணி கம்மியாகவும் வச்சு கூழ் வேக வைங்க. அதுக்கு அடுத்தது கம்ப்ளீட்டாக வேக விட்டு ஆறின பிற்பாடு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கில்லு வடகத்தை போட்டுடலாம். அதுவுமே அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோன்னா நல்லா குயிக்காக உங்களுக்கு காஞ்சு கிடச்சிரும். 2 நாள் வெயிலில் காய வைங்க. காஞ்ச பிற்பாடு காட்டியிருக்கேன் பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இதிலிருந்து நம்ம வடகத்தை எடுக்கிறதுக்கு அந்த துணியை திருப்பி போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோன்னா அதிலிருந்து இந்த மாதிரி வடகத்தை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். வடகத்தை எல்லாத்தையும் எடுத்த பிற்பாடு திரும்பவும் அது ஒரு தட்டில் கொட்டி இன்னொரு அரை மணி நேரம் போல் வெயில விடுங்க. துணியிலிருந்து நம்ம வடகத்தை பிரித்து எடுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி தெளிச்சோம் இல்லைங்களா, அது வந்து வடகத்தில் ஒட்டி இருக்கும். அது நல்லா காயணுங்கிறதுக்காக தான் திரும்பவும் நம்ம வெயில வச்சு காய வைக்கிறது. பாருங்கள், இப்போ vadagam பொரிக்க ரெடியாக இருக்குது. நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டிடுறேன். ஏன்னா நல்லா சூடாக இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான அளவு வடகத்தை போட்டு நல்லா பொரியறவுக்கு விடுங்க. நல்லா மொறு மொறுன்னு அருமையாக நம்மளோட beetroot vadagam ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான வடகங்களை நீங்களே குழந்தைகளுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேனலில் பிளெயின் arisivadagam, ஆனியன் vadagam, தக்காளி vadagam, கேரட் vadagam, beetrootvadagam, கருவேப்பிலை vadagam, பூண்டு வடகம்னு எக்கச்சக்கமான vadagam recipes இருக்குது. மறக்காமல் நீங்கள் பாருங்கள். எங்களோட vadagam recipes எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.